home valence store swanga okay okay thank you done with my shopping chella chella bye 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 we love packets enna rasikkraangalo adha kodutiruken naan 80 90 packets ipa second stop

கண்டிப்பா அதாவது சார் அது வந்து யூ சார் சான்றிதழ் வாங்கினது அவங்க தான் ஒரு நொடி கூட ஒரு நொடி கூட முகசூலிக்கக்கூடிய சீன் எதுலேயுமே இல்லை நல்ல விஷயங்கள் அதாவது இந்த படத்தில் நிறைய நல்ல இன்னும் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த மீதத்தை பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் வெளியே வரும் அதாவது பால் இன்றைக்கி வந்து பலாத்காரம் அப்படின்ற ஒன்று இருக்கு இதில் வந்து ஒரு பிரசிடண்ட்டோட பையன் ஒரு பொண்ணை கேலி பண்ணிட்டு ஜெயிலில் உள்ள வச்சுருப்பாங்க பிரசிடண்ட் வந்தவுடனே அந்த எஸ்ஐ வந்து அவனை வெளியில் போவார் நான் என் பையனை கூட்டு வரல இன்னைக்கு கேலி பண்ணிருக்கேன் நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்க வெளியே விட்டிங்கன்னா நாளைக்கு பலாதகாரம் பண்ண என்ன பண்ணுவீங்க உள்ளே வச்சு நல்லா தண்டனை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் செய்தி வச்சுருக்கோம் அதே மாதிரி பூஸ் ஆமாம் சார் அதெல்லாம் காமிக்கிறாங்க சார் இதில் வந்து இந்த அதே மாதிரி இந்த பூசணிக்காய் உடைக்கிறாங்க இல்லையா இன்றைக்கி எனக்கு என்னென்ன திருச்செங்கோட்டில் வந்து இந்த பூசணிக்காய் வந்து ஒரு காலேஜுக்கு முன்னாடி உடச்சி ஒரு போர் வண்டி ஓனர் பைக்கில் போய் விழுந்து அப்படியே இறந்து போயிட்டார் அதை வந்து நாங்கள் வந்து கண்ணால் பார்த்தோம் இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இந்த கடையெல்லாம் த திருஷ்டி சுற்றி பூசணிக்காய் நடுரோட்டில் கூட வைப்பாங்க அதை கூட வந்து ஒரு மெஜேஷா தான் சொல்லியிருக்கோம் ஏன் அப்படின்னாக்க அவர் பூசணிக்காய் உடைக்கிறத வந்து ஏன் நடரோட்டில் உடைக்கிறீங்க அதனால வந்து எவ்வளோ தீமைகள் இருக்கின்றதையும் விளக்கியிருக்கும் அந்த படத்தில் அதே மாதிரி ஹேண்டிகேப்ட் பொண்ணுக்கு அதாவது காதல் வரக்கூடாதா குருவி கூட காதல் வருது ஏன் ஒரு கால் இல்லாத பொண்ணுக்கு கால் வரக்கூடாதா அப்படின்றத செகண்ட் ஹாப்பில் காமிச்சிருக்கோம் அதே மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி கிளைமாக்ஸில் வந்து வைக்கம் லட்சுமி வைக்கம் விஜயலட்சுமி ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க அதில் ஒரு வரி நான் எழுதியிருப்பேன் பார்வையில்லை கண்ணுக்குள் கலராய் கருவிழிகள் அப்படின்றிருக்கேன் ஆனால் எனக்கு இன்றைக்கி பார்வை இல்லை அந்த பாட்டை எழுதும்போது அந்த அம்மாட்ட சொல்லிட்டு தெரியும் அந்த வரி சேர்க்குறேம்மா கோச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லித்தான் எழுதுனேன் அப்போ எல்லாம் எனக்கு நல்ல பார்வை இருந்துச்சு ஆனால் இப்போதைக்கு அந்த வரி எழுதுனேன் எனக்கு அந்த பார்வை இல்லை அது நினைக்கும் போது என்னமோ மனசு கொஞ்சம் நெருடலாக இருக்குது அது ஒரு மூணு வருஷம் இருக்கும் சார் அப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த அரண்மனையில் வந்து அவர் வந்து விக்கு வைக்காமல் அதே ஹேர் ஸ்டைலில் பண்ணியிருப்பார் அது கோவைச்சாரில் லவ் பண்ணும்போது ரொம்ப ஓல்டாக தெரிவார் அப்புறம் எப்படி நம்ம எங்கே தெரிய ஸ்டூடெண்ட் நான் நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அந்த விக்கை மாற்றினேன் மாற்றும் போது யூனிஃபார்ம் போடும்போது கொஞ்சம் எங்கே சின்ன பையன் மாதிரி ஓரளவுக்கு அவரால் காமிக்க முடிஞ்சது அதே மாதிரி ஆ ஆ பேக்கில் அதே மாதிரி இவர் ஒரு விஜய் டிவி காமெடி அவார்டில் கூட சொல்லியிருந்தார் என்னையும் தேவதர்சினியும் ஸ்டூடெண்ட்டாக நினைக்க வச்சுருக்காங்க அப்படின்னும் போது சினிமா உலகமே அதை ரசிச்சு சிரித்தாங்க அந்த படம் இன்னைக்கு தான் வெளிவருது அவர் அந்த தங்கமகன் இப்போ இல்லை இந்த மூவி தான் ஃபர்ஸ்ட் மூவி டிபர் மூவி ஹீரோவா ஸோ நாங்கள் ரெண்டு ஹீரோ ஃபர்ஸ்ட் ஆஃப் அவர் நான் பண்ணியிருக்கேன் அண்ட் நிறைய சப்போர்ட்டிங் மூவிஸ் தான் நோட்ஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஃபஸ்ட் மூவி வந்து எனக்கு இந்த மூவி தான் ஸோ கூட அடிச்ச ஆர்ட்டிஸ்டெல்லாம் பெரிய பெரிய லெஜன்ஸ் நடிச்சிருக்காங்க ஸோ ஃபஸ்ட் மூவிய பெரிய ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டு நடிக்கும்போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு ஸோ சார் பற்றி சொல்லணும்னா இந்த மூவி ஸ்டார்டிங்லேருந்தே சார் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து சின்ன சின்ன சீன்ஸ் சொல்லும் போது சின்ன சின்ன சொன்னார் பட் எடுக்கும்போது நல்ல பெரிய பெரிய சீன்ஸாக ஒரு சாங் கூட இருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சாங் வந்து நாங்கள் கேரளா இடுக்கி அண்ட் தேனி பெரியார் டிஸ்ட்ரிக் ஃபுல்லாக எடுத்திருந்தோம் ஸோ பெரிய கம்பெனி பாடம் மாதிரி ஃபஸ்ட்டே போய் எல்லாம் பார்த்து உள்ள சேஃப்டி எதுவுமே கிடையாது சார் அங்கே இறங்கி அங்கே போய் உட்காருங்க அப்படின்னா போய் இறங்கி உட்காரணும் ஸோ இந்த இடத்துல போய் ஷூட் பண்ணுறோம் அப்படின்னா மறுநாள் அந்த ரிஸ்க் எடுத்து அந்த இறங்கி போய் சப்போஸ் நாங்கள் தவிர விழுந்தால் கூட ஒரு சேஃப்டி கிடையாது ஆனால் அந்த மாதிரி இடத்துல சாருக்காக வந்து நாங்கள் இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணோம் பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஹாப்பினஸ் ஸோ இந்த கதை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் பேஸ்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து நார்மல் ஒரு ஃபேமிலி அதாவது நடுத்தர குடும்பத்துலேருந்து ஒரு பையன் வந்து லவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி அண்ட் சொசைட்டியில் நடக்கிற விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி அடிள்ஸ் எல்லாம் தாண்டி வந்து கடைசியாக அம்மா அப்பா வேணாம் வெளியே வந்து அம்மா அப்பா தான் முக்கியம்ன்ற போகிற அளவுக்கு ஃபேமிலி முக்கியம் சொசைட்டியில் அப்படின்றத கடைசியில் அந்த கருவா படத்தில் வச்சுருக்காங்க ஸோ நிறையா பெரிய பெரிய ஆட்ஸ் நடிச்சதில் ரொம்ப சந்தோஷம் சாரோட படத்தில் ஃபஸ்ட் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு சாருக்கும் அந்த டீமுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் வணக்கம் என்னோடய பேர் வந்து சந்தோஷ் சரவணன் எனக்கு வந்து இது தேர்டு மூவி ஆல்ரெடி எனக்கு வந்து கால் டாக்ஸி இது கதையில் நிஜம் ரெண்டு மூவி ரிலீஸ் ஆகிருக்கு இந்த படத்தை வந்து ஆரோக்கிய ஆரோக்கியராஜா சார் வந்து எழுதி இயக்கி டைலாக் எல்லாமே ஒரு தான் பண்ணியிருக்காரு நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த படம் பார்க்குறேன் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு இது ஃபேமிலியாக சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க அவர் மனசு போலவே படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃபஸ்ட் ஆஃப் எனக்கு ஒன் ஹவர் போனதே தெரியல எனக்கு அதில் ஷூட்டிங்லாம் நடிக்கும்போது நான் ஃபஸ்ட்டு அப்போ அந்த ஸ்கூல் போர்ஷன் மட்டும் நடிச்சிருக்கேன் அதை போது கூட நம்ம ஸ்கூல் லைஃப் மாதிரியே தான் அதே மாதிரி இருந்தது ஏன்னா இந்த மாதிரி லவ்லாம் நம்ம இப்போ கண்டிப்பாக பார்க்கவே முடியாது இப்போல்லாம் அந்த டூ கே கிட்ஸ் இதுன்னு போகிறாங்க இப்போ லெட்டரு லவ் லெட்டர்லாம் அதில் அழகாக காட்டியிருப்பாங்க எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்ட்டி ஸ்கிட்ஸில் இருந்தது வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் லவ்ன்னா உண்மையாக இருந்தது ஆனால் இப்போ வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட லவ் அந்த மாதிரி கிடையாது நிறைய மெசேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அந்த சாங் ஒரு சின்ன போர்ஷன் கொடுத்துருக்காங்க அது குடிக்கக்கூடாது படிக்கிற வயசில் குடிக்கக்கூடாது படிக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த பாட்டு எனக்கு கொடுத்தது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த பாட்டு சோசியல் மீடியாவில் கூட முன்னாடி அந்த சாங் மட்டுமே நல்லா ட்ரெண்ட் ஆச்சு அந்த சாங்கு படம் ரொம்ப கேமரா விஷுவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க ஒரு பெரிய ப்ரா ப்ராஜெக்ட் லெவலுக்கு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு சாருக்கு வந்து சீக்கிரமே இந்த படம் ரிலீஸ் முடிஞ்சு அந்த சந்தோஷத்துலேயே இவர் உடனே கண் கண்பார் வரணும்னு சொல்லி நானும் ரொம்ப இது பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அவர் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் ஃபுல்லாகவே நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக அந்த படத்துக்கு பாசிட்டிவ் வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா எழுதுங்க படம் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத எழுதுங்க சின்ன படம்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டாக விட வேணாம் ஏன்னா இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து ப்ரெஸ் நீங்கள் தான் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் கண்டிப்பாக சார் இப்போ நானும் அடுத்து ஒரு ரெண்டு படம் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் அந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த இந்த சப்போர்ட் பண்ணி இந்த படம் நல்ல லெவலுக்கு வந்தால் தான் இதே டீம் நாங்கள் சேர்ந்து அடுத்த ஒரு படம் நாங்கள் பண்ணணும் அந்தளவுக்கு நீங்கள் கொண்டுட்டு போகணும் தேங்க்யூ யாருமே பெரிய ரமன் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க சார் என் டெக்னீஷியனும் சரி நடிகர்களும் சரி ரொம்ப சப்போர்ட் பண்ணோம் ஏன்னா அதே மாதிரி நான் வந்து ஒரு பிரகாசமாக எரிகிற ஒரு விளக்கு அந்த விளக்கு வந்து குடத்துக்குள்ளே இருக்குது அதை இன்றைக்கி ஒரு கை வந்து எடுத்து வைக்கிது அது என்னுடைய நண்பரும் ப்ரொடியூசருமான மதுரை அண்ணன் ரத்னவேல் பாண்டியன் சார் தான் அந்த கை இந்த குடத்தில் இருக்க விளக்கு தூக்கி வெளியில் வைக்கிறது அவங்க தான் வெளிச்சத்தை கொண்டு வர்றாங்க அது பிரகாசமாக எரியணும் அதை எரிய வைக்கிறதுக்கு தூண்டுகோளாக நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டு கொள்கிறேன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் நான் மட்டும் இல்லை எங்கள் அம்மா தங்கச்சி அப்பா எல்லாரும் சேர்ந்து ஓனா தயாரித்த படம் இது வந்து அவரோட ரொம்ப நாள் கனவு நாங்கள் வந்து சினிமா பேக்ரவுண்ட்லாம் எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலி அவர் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போதான் நடந்திருக்கு அவர் கனவு கண்டுட்டாரு இந்த கனவை கொண்டு போய் நீங்கள் நல்லா நிறைவேற்றி சேர்க்க வேண்டியது ஏன்னா அப்பதான் அந்த கனவு வந்து நிறைவேறும் அதனால நீங்கள் இந்த படத்தில் இருக்க நல்ல விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்க படத்தை நல்லா ஓட வைங்க தேட்டருக்கு நிறைய பேர் கொண்டுட்டு வாங்க இதில் நடிச்ச எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க அப்புறம் வந்து இப்போ சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க அவருக்கு அவருக்கு ரொம்ப ரிலீஸ்க்கு ஏன்னா ரொம்ப நாள் நாங்கள் வந்து இதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருந்தோம் இப்போ சார் வந்து பண்ணி கொடுக்குற அந்த உதவி வந்து சின்ன உதவி கிடையாது எங்களோட வாழ்க்கையை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்புறம் வந்து ஓஎஸ் மணி சார் இருக்கிறாங்க ஏன்னா அப்பாவுக்கு இன்னொரு கையாக இருந்து அவர் தான் உதவி செய்கிறாரு ஸோ படத்தை திரையில் வந்து நல்லா பார்க்க செய்யுங்க நன்றி வணக்கம்